வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று அவர் கைது செய்யப்பட்டார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாதன் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் திகதி கொழும்பு 7இல் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பங்கு பெற்றிருந்த போது பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரன் கடத்தப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக 12 ஆண்டுகளுக்கு பின்னர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள பரஸ்பர வரி தொடர்பாக இன்று அவசர சர்வகட்சி கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானின் முயற்சியில் இக்கூட்டம் இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் பங்கேற்பதற்கான ஒப்புதலை தாம் வழங்கியிருப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இதேவேளை இவ்வாறான ஒரு சர்வ கட்சி கூட்டத்தை நடத்துமாறு நேற்று காலை எதிரணியைச் சேர்ந்த 12 கட்சிகள் கோரிக்கை விடுத்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய மேற்படி பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக 35,000க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். குறிப்பாக மக்கள் தொகை அதிகமுள்ள நகரங்களில் சிவில் உடையில் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கொழும்பு பகுதியில் பாதுகாப்புக்காக போக்குவரத்து போலீசார் உட்பட சுமார் 6,000 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் சீன பொருட்களுக்கு உடன் அமலுக்கு வரும் வகையில் 125% வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் இலங்கை உள்ளிட்ட ஏனைய நாடுகளுக்கு கடந்த 2ஆம் தேதி அமெரிக்கா அறிவித்த புதிய வரி விதிப்பை 90 நாட்களுக்கு இடைநிறுத்தி வைக்க தீர்மானித்துள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். சீனாவை தவிர அனைத்து நாடுகளின் பொருட்களுக்கும் தற்போது 10% உலகளாவிய வரி விதிக்கப்படும் என்று வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரிகளை இரட்டிப்பாக்கியதை தொடர்ந்து அதற்கு பதிலடி வழங்கும் வகையில் சீனா நேற்று அமெரிக்க பொருட்களுக்கு 84% வரி விதிப்பை அமல்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து தற்போது அமெரிக்கா சீனா பொருட்களுக்கான வரியை 125% அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிக்கன்குனியா நோய் பரவும் அபாயம் இருப்பதால் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்திய உதவியை நாடுமாறு சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். தற்போது நுளம்புகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் நுளம்புகள் பெருகும் இடங்களை முடிந்தவரை அழிப்பதன் மூலம் சிக்கன்குனியா பரவுவதை கட்டுப்படுத்த முடியும் என்று வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உலகம் முழுவதும் சுமார் 115 நாடுகளுக்கு பரவியுள்ள சிக்கன்குனியா நோய் தற்போது இலங்கையிலும் பரவி வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். தற்போது நாட்டில் 190 சிக்கன்குனியா நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அவற்றில் 65 பேர் மருத்துவ ரீதியாக சிக்கன்குனியா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டு மக்களின் அபிலாஷையுடன் புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கப்படும். யாப்புருவாக்க பணிகள் வினைத்திறனான வகையில் முன்னெடுக்கப்படும். மாகாண சபை தேர்தலை தொடர்ந்து புதிய யாப்பு உருவாக்க பணிகளை மேற்கொள்வோம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற அமர்வின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா விதித்துள்ள வரியை குறைத்துக் கொள்ள பல நாடுகள் தற்போது அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு சென்றுள்ளன. அதனால் அமெரிக்காவின் வரி அதிகரிப்பில் இருந்து எமது நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைவதை தடுத்து பொருளாதாரத்தை பாதுகாக்க அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்படும் இறக்குமதி வரியை பூஜ்ஜியமாக்கி பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதிய ஜனநாயக முன்னணி உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற பெறுமதி சேர் வரி சட்டமூலம் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளுடன் இலங்கை அரசாங்கம் செய்து கொள்ளும் உடன்படிக்கைகளை பாராளுமன்றத்தில் முன்வைக்காது இருப்பதன் ஊடாக அது தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கும் சிறப்புரிமைகளை மீறும் செயலாகும். அதனால் இந்தியா மற்றும் சீனாவுடன் செய்து கொண்டுள்ள உடன்படிக்கைகள் தொடர்பான தகவல்களை சபைக்கு முன்வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சி உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் சிறப்புரிமை பிரச்சினை ஒன்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தன் மீது பழி போடும் வகையிலான காணொலிகள் மற்றும் அறிக்கைகளை நீக்குவதற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கால அவகாசம் வழங்கியுள்ளார். இது குறித்து தனது சமூக ஊடகங்களில் விடுத்துள்ள அறிவிப்பில் பகிரங்க வெளியில் மன்னிப்பு கேட்பதற்கும் ஒரு நாள் அவகாசம் தருவதாக அர்ஜுனா எம்பி குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, என் மீது பழி போடுவதற்காக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் உங்கள் வீடியோக்கள் ஸ்டேட்மெண்ட்களை அளிப்பதற்கும் தனிப்பட்ட ரீதியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எனது பாராளுமன்றத்தில் உள்ளே நடக்கும் சம்பவங்களை பகிர்ந்து மான நஷ்டம் ஏற்படுத்தும் வகையில் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த இந்த தவறுகளை நான் மன்னிப்பதற்கும் உங்களை சட்ட ரீதியான கேள்விக்கு உட்படுத்தாமல் இருப்பதற்காகவும் பகிரங்க வெளியில் மன்னிப்பு கேட்பதற்கும் ஒரு நாள் அவகாசம் தருகிறேன். இன்றைய தினம் காலை 9 மணியிலிருந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் சகலருக்கும் எடுக்கப்படும். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு எடுக்கப்படும் எந்த ஒரு சமாதான நடவடிக்கைகளுக்கும் என்னால் மன்னிப்பு வழங்க முடியாது என தெரிவித்துள்ளார். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் Gujarat Titans. Indian Premier League cricket தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணி 58 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்பாடிய குஜராத் டைட்டன்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்டு 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 217 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணியின் சாய் சுதர்ஷன் 82 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து 218 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலளித்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 19.2 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளை இழந்து 159 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியை தழுவியுள்ளது. துடுப்பாட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ஷிம்ரோன் ஹைட்மயார் 52 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா உள்ளிட்ட நால்வரை எதிர்வரும் 21ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு மகர நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. கிரீபத் கொட பகுதியில் அரசாங்கத்திற்கு சொந்தமான காணியொன்றை போலி ஆவணங்களை தயாரித்து விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அதே நேரம் இந்த சம்பவம் தொடர்பில் தற்போது தலைமறைவாகியுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர மற்றும் களனி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் மில்ட்ரோய் பெரேரா ஆகியோருக்கு எதிராக மகர நீதவான் நீதிமன்றினால் பகிரங்க பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எத்தனோலை இறக்குமதி செய்ய இந்தியா தடை விதித்திருப்பதால் அமெரிக்க ஏற்றுமதியாளர்கள் பாதிப்புக்குள்ளாவதாக அந்நாட்டு வர்த்தக பிரதிநிதிகள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இந்தியா, சீனா, ஜப்பான், ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவை நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை பின்பற்றுவதாகவும் இவை அமெரிக்காவின் வர்த்தகத்தை சிதைப்பதுடன் அமெரிக்க உற்பத்தியாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. எரிபொருள் பயன்பாட்டுக்கான எத்தனால் இறக்குமதிக்கு இந்தியா தடை விதித்துள்ளது. தாய்லாந்தும் இதே போன்ற காரணங்களுக்காக கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் இறக்குமதி உரிமத்துக்கு அனுமதி அளிப்பதில்லை. இந்தியா மற்றும் தாய்லாந்து சந்தைகள் அமெரிக்க எத்தனோலை அனுமதித்தால் ஆண்டுக்கு 3519 கோடி ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதி மதிப்பு அதிகரிக்கும் என அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. மணலேற்றி வந்த டிப்பர் வாகனம் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவிலின் பின் வீதிகள் நேற்று காலை தியாகி திலீபன் நினைவிடத்துக்கு அருகாமையில் குறித்த விபத்து சம்பவித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உடையார்கட்டு சந்தை பகுதிக்குள் அமைத்துள்ள மாட்டிறைச்சி கடையில் விற்பனை செய்ய தயாராக இருந்த மாட்டிறைச்சி தொடர்பில் சந்தேகமடைந்த பொது சுகாதார பரிசோதகர்கள் கடையினை திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தியுள்ளனர். இதன்போது கொள்கலத்தில் வெட்டியமைக்கான கொள்கல் பற்றிச்சீட்டு இல்லாதமையை அவதானித்த பொது சுகாதார பரிசோதகர் ரோயஸ்டன் ரோய் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 366 கிலோகிராம் இறைச்சியினை கைப்பற்றியுள்ளனர். மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் சுகாதார சீர்கேடுகள் உடனியங்கி வந்த இரு உணவகங்களுக்கு எதிராக நேற்றைய தினம் மன்னார் நகர சுகாதார வைத்திய அதிகாரி வைத்தியர் ரூபன் லம்பர்ட் தலைமையில் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதோடு அவற்றில் ஒரு உணவகம் தற்காலிகமாக சீல் வைக்கப்பட்டு மூடப்பட்டுள்ளது.
10வது பாராளுமன்றத்தின் இலங்கை சுவிட்சர்லாந்து பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தின் தலைவராக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலகே தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை சுவிட்சர்லாந்து பாராளுமன்ற நட்புறவு சங்கத்தை மீள ஸ்தாபிப்பதற்கான கூட்டம் கடந்த 8ஆம் தேதி பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற போதே இத்தெரிவு இடம்பெற்றுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கையை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 20ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை 944 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 64 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ள நிலையில் இதுவரை தேர்தல் குறித்த ஒரு வன்முறை சம்பவம் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பான முறைப்பாடுகளே இதுவரை அதிகமாக கிடைக்கப்பெற்றுள்ளது. மீன்களை ஏற்றி சென்ற லொரியில் 5,50,00,000 ரூபாய் மதிப்புள்ள கேரள கஞ்சாவை மறைத்து கடத்தி சென்ற சந்தேக நபர்கள் இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு துன்கல் பிட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிடிப்பென லெல்லம பகுதியில் வியாழக்கிழமை கடற்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய போலீசாருடன் இணைந்து விசேட சோதனை நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது லொரியொன்றிலிருந்து பெருமளவான கேரள கஞ்சா அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. வசாவிளான் பலாலி வீதி இன்று காலை முதல் திறக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 34 வருடங்களாக மூடப்பட்டிருந்த குறித்த வசாவிளான் தொடக்கம் பலாலி கடற்கரை சந்தி வரையிலான பாதை நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டுள்ளது. சில பாதுகாப்பு காரணங்களுக்காக குறித்த வீதியினூடாக நடந்தும் மிதி வண்டியினூடாகவும் பயணிப்பது தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் வாகனங்களினூடான போக்குவரத்து அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க மாவிட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் எதிர்வரும் 11ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் குறித்த கும்பாபிஷேக திருவிழாவில் கலந்து சிறப்பிக்க செங்கோலாதீனம் ஸ்ரீவள ஸ்ரீ சிவபிரகாச தேசிக சத்திய ஞான பரமசாரிய சுவாமிகள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளனர். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.